Hi friends, welcome to Cine Trends 3.0. இணையத்தில் காதலை தேடுபவர்களுக்கு நீயா நானாவில் கிடைத்த அடி, கோபிநாத்தின் கேள்வியால் மிரண்டு போன அரங்கம். neeya naana நிகழ்ச்சியில் ஆன்லைனில் காதலியை தேடிக்கொண்டிருக்கும் நபர்களுக்கு கோபிநாத் சரியான பாடம் புகட்டியிருக்கிறார். ஆன்லைனில் காதலை நம்பி பலர் வாழ்க்கையை ஏமாந்து போய் இருக்கும் நிலையில் தற்போது கோபிநாத் கூறிய பதிலை பலரும் வரவேற்று வருகின்றனர். நிஜ காதலுக்கும் ஆன்லைன் காதலுக்கும் உள்ள வித்தியாசத்தை நீயா நானாவில் இந்த வாரம் கோபிநாத் கூறியதை கேட்டு அரங்கமே அதிர்ந்து போனது. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் neeya naana நிகழ்ச்சியில் பலதரப்பட்ட ரசிகர்களால் பாராட்டப்பட்ட ஒரு நிகழ்ச்சியாக இருந்து வருகிறது. இந்த நிகழ்ச்சியில் சமுதாயத்திற்கு தேவையான பல விஷயங்கள் இங்கு கலந்துரையாடப்பட்டு அதற்கான தீர்வுகளும் அந்த நிகழ்ச்சியில் இறுதியில் வழங்கப்படுகிறது. அதற்காகவே இந்த நிகழ்ச்சிக்கு பலரும் ரசிகர்களாக இருந்து வருகின்றனர். விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் இந்த நிகழ்ச்சி பார்ப்பதற்காக தமிழகத்தை மட்டும் அல்லாமல் பல கோடி மக்கள் தொடர்ந்து ஆதரவை தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் இந்த வாரத்தில் தற்போதைய சூழலுக்கு தகுந்த தலைப்பில் விவாதம் நடத்தப்பட்டது. ஆன்லைன் காதல் சரியானது என்றும் ஆன்லைன் காதல் சரி வராது ஆபத்து என்றும் இரு அணியினர் தங்களுடைய கருத்துக்களை எடுத்துக்கொண்டு வைத்தனர். அதற்கான பதில் சிறப்பாக இருந்ததாக பலரும் பாராட்டி வருகின்றனர். neeya naana நிகழ்ச்சியில் ஆன்லைன் காதலி எங்கு இருக்கிறார் என்பது தொடர்பாகவும் காதல் திருமணமா அல்லது பெற்றோர் நிச்சயிக்கும் திருமணமா இரண்டு தரப்பு விவாதங்கள் நடந்தது. அதில் ஒரு இளைஞர் என்னுடைய காதலி எந்த மூலையில் இருக்கலாம், அவள் எனக்காக வருவாள் என கூறுகிறார். அதை மறுக்கும் இன்னொரு நபர் காதல் ஒன்றும் மேஜிக் இல்லை, அதை கனவு கண்டு கொண்டு இருக்க முடியாது என கூறுகிறார். அதில் அந்த நபர் மதுரைக்கார பையன், என்னுடைய வருங்கால மனைவி ஆன்லைனில் எங்கு வேண்டுமானாலும் இருக்கலாம், எனக்கு மதுரையில் தான் இருக்க வேண்டும் என்று நினைக்க வேண்டிய அவசியமில்லை என நினைக்கிறேன். என்னை பார்த்து என்னுடைய குணத்தை பார்த்து பிடிக்கும் பெண் எந்த நாட்டிலும் இருக்கலாம், அப்படிதான் என்னுடைய இமேஜினேஷன் இருக்கிறது என சொல்கிறார். அதற்கு இன்னொரு நபர், நீங்க சொல்றது வித்தியாசமாக இருக்கிறது, எனக்கு வரப்போகிற காதலி எங்கே இருக்கிறார் என்ற இமேஜினேஷன் எப்படி பண்ணுறது சரியாக இருக்கும் என கேட்க, அதற்கு அந்த மதுரைக்கார நபர், எனக்கான ஏவல் எந்த இடத்தில் என இருக்கலாம், அதை நான் ஏற்றுக்கொள்ளும் மனநிலையில் இருக்கிறேன் என சொல்ல, அதை மறுக்கும் கோபிநாத், முதலில் இவர் பேசுவதை கேட்கும்போது எனக்கு சரியென படவில்லை, ஆனால் பிறகு அவர் பேசுவதுதான் ட்ரெடிஷ்னல் காதலாக இருக்கிறது, எனக்கானவள் எங்கே இருக்கிறாள் தான் நான் எங்கே ஏங்குவேன் என கூறுகிறார். காதலில் இந்த அற்புதமான கூட இல்லைனா எப்படி இருக்கிறது என கேட்கிறார்.
அதற்கு அங்கு இருக்கும் ஆன்லைன் காதல் சரி வராது என்ற அணியில் இருக்கும் நபர் அவர்கள் நீங்கள் எப்படி கண்டுபிடிப்பீர்கள் என கேட்கிறார். அதற்கு கோபிநாத், நீங்கள் இப்படி கணக்கு போட்டால் அது காதல் கிடையாது, அவங்க எப்படி உங்கள் கண்ணில் மாட்டுவாங்க என கேட்டு பிறகு காதல் எப்போது மேஜிக் இல்லை ரியாலிட்டியா என கேட்கிறார். அதற்கு அனைவரும் மேஜிக் என கூறுகின்றனர். பிறகு கோபிநாத் அந்த மதுரைக்கார நபரிடம் உங்கள் வருங்கால மனைவி என்ன செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க என்று நீங்கள் நினைக்கிறீர்கள் என கேட்க, அங்கே ஒருவேளை ஏதாவது காபி ஷாப்பில் அவர்களுக்கு பிடித்த பையன் கூட பேசிக்கிட்டு இருக்கலாம் என சொல்ல, அதற்கு சிரித்தபடியே கோபிநாத், ஏன் அவங்க விழுப்புரம் பஸ் ஸ்டாண்டில் நிற்கக்கூடாது, ஏன் நீங்கள் மதுரைக்காரர் தானே, அங்கே மாட்டுத்தாவணியிலேயே இருக்கக்கூடாது என கேள்வி கேட்கிறார். நம்ம சிந்தனை ஏன் ஏதோ ஒரு உலக நாட்டில் அழகான நாடு என்று சொல்லப்படும் நாட்டில்தான் இருப்பாங்க என்று நினைக்கிறோம். நம்ம நாட்டில் அல்லதோ நமது பக்கத்து நாட்டிலோ அல்லது பக்கத்து தெருவிலோ அல்லது பக்கத்து ஊரிலோ இருக்கலாம் ஏன் நினைக்கவில்லை, அது ஏன் என கேள்வி கேட்கிறார். தற்போது இந்த வீடியோ தாங்க சோசியல் மீடியாவில் பலராலும் பகிரப்பட்டு வருகிறது. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான மற்றும் புது புது தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சினி ட்ரெண்ட்ஸ் 3.0 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, thank you.